மதுரையில நடந்த இந்த சம்பவம் ஒரு கதையா கேட்டா புரியாது. உணர்ந்தா மட்டும்தான் தெரியும் பக்தி எவ்வளோ ஆழமா இருந்தா கடவுளே இறங்கி வருவாருன்னு. ஈசன் மேல நம்பிக்கை இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஏன்னா இந்த கதை முடியும் போது உங்க மனசே மாறும். 9ஆம் நூற்றாண்டு மதுரை, வைகை ஆறு. அது ஆறா இல்ல, கோபமா பாயும் புயலா தெரியற நேரம். கரை உடைய போகுது, வெள்ளம் ஊருக்குள்ள புகுந்துடுச்சுன்னா மதுரை அழிஞ்சிடும். அந்த நேரத்துல அரிமர்தன பாண்டிய மன்னன் ஒரே ஒரு கட்டளை போடுறார். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு ஆண், ஒரு மண் மூட்டை. இது அரச ஆணை. ஊரே பதறி போயிடுது. ஆனா இந்த ஆணை போய் நிக்குது ஒரு குடிசை வாசலுக்கு. உள்ள இருக்கிறவர் ஒரு வயசான பாட்டி, கையில் சுருக்கம், முகத்துல வலி, வாழ்க்கை முழுக்க உழைப்பு. புட்டு வச்சு விக்கிறது தான் அவங்க உயிர் பிழைப்பே. சொந்தம் இல்ல, உறவு இல்ல, சிவனை தவிர இந்த உலகத்துல அவங்களுக்கு வேற யாருமே இல்ல. அந்த பாட்டி வானத்தை பார்த்து கண்ணீர் விட்டு சொல்றாங்க, ஈஸ்வரா, நீங்க தான் எங்க அப்பா, நீங்க தான் என் பிள்ளை. இப்ப நீங்க காப்பாத்தலன்னா என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த அழுகுரல் கைலாசத்துக்கு போகாம இருக்குமா? அங்கே அமைதியா இருந்த ஈசன் கண்ணை திறக்கிறார். இது ஒரு பாட்டியோட அழுகை இல்ல, இது ஒரு பக்தியோட கூப்பாடு. அடுத்த நொடியிலேயே ஈசன் மதுரைக்கு வந்துடுறாரு. எப்படி? மின்னலா? இல்ல ரிஷியா? இல்ல ஒரு சாதாரண கூலி தொழிலாளி வேஷத்துல. ஆற்றங்கரை ஓரமா ஒரு சிறிய புட்டுக்கடை. அங்கே அந்த பாட்டி அன்னைக்கு கூட புட்டு வேக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பதான் அந்த வாலிபன் வர்றான். அம்மா, உங்களுக்கு பதிலா நான் வேலை செய்றேன். கூலி வேண்டாம், ஒரு புட்டு கொடுத்தா போதும். பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, இன்னும் வியாபாரம் ஆகலப்பா. அவன் அமைதியா பதில் சொல்றான், உடைஞ்ச புட்டு இருந்தாலும் அது எனக்கு அமிர்தம். அந்த நாள்ல ஒரு அதிசயம். பாட்டி சுட்ட ஒவ்வொரு புட்டும் உடைஞ்சுதான் வந்தது. ஆனா அந்த வாலிபன் ஒவ்வொன்றையும் கடவுள் பிரசாதம் மாதிரி கண்ணு மூடி சாப்பிட்டான். பாட்டிக்கு புரியல, ஆனா மனசு நெகிழ்ந்தது. சாப்பிட்டதும் மண்வெட்டியை எடுத்துக்கிட்டு ஆற்றங்கரை பக்கம் போன அவன் களைப்புல ஒரு மரத்தடியில படுத்து தூங்கிட்டான். அந்த சமயத்துல குதிரை சத்தம், வீரர்களோட வர்றார் மன்னன். பாட்டி, உங்க வீட்ல இருந்து யார் வேலைக்கு வந்தாங்க? அதோ அந்த பையன் அரசே, எனக்கு பதிலா வந்திருக்கான். மன்னன் பார்த்ததும் ரத்தம் கொதிச்சிடுது. அரச வேலை தூங்குறானா? ஒரே நொடியில சாட்டை உயருது, அடி விழுந்தது. அடுத்த நொடியில மன்னன் விழுந்துடுறார். வீரர்கள் நடுங்குறாங்க. ஏன் தெரியுமா? அந்த வலி, அந்த ஒரே அடி உலகத்துல இருக்க ஒவ்வொரு உயிருக்கும் ஒரே நேரத்துல தெரிஞ்சுது. மன்னன் கத்துறாரு, இவன் இவன் மனிதன் இல்ல. அந்த வாலிபன் எழுந்து நிக்கிறான். அமைதியா ஆற்றங்கரை நோக்கி நடக்கிறான். ஒரே ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து போட்டான். அவ்வளவுதான். வெள்ளம் நிறுத்தம். ஆறு அடங்கிடுச்சு. மதுரை காப்பாற்றப்பட்டது. அந்த வாலிபன் சிவபெருமான் சுயரூபத்துல காட்சியளித்து அந்த பாட்டிய கூப்பிடுறார். அம்மா, உன் புட்டு எனக்கு பூஜை, அவளுக்கு முக்தி, சிவலோகம். இப்போதான் கதை முடிஞ்சுதா? இல்ல, அங்கதான் ஆரம்பம். இந்த இடத்துல puttu sikkanathar kovil எழுந்தது. இன்றும் ஒவ்வொரு வருடமும் புட்டு திருவிழா.